எல்லாருக்கும் வணக்கம். குளிர்காலமும் அதுவுமா திமுகவுக்கு குளிர்காய்ச்சலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் அன்புமணி அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும். ஆமாம், அதிமுக பிளஸ் என்டிஏ கூட்டணியில் இணைந்தது ஐயா அன்புமணி அவர்களுடைய தலைமையிலான பாமக, பாட்டாளி மக்கள் கட்சி. இப்போ பல பேருக்கு பல கேள்விகள் எழலாம், அதை பற்றியெல்லாம் நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி திமுக ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், அல்லது மற்ற கட்சிகள் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்த விஷயம், எடப்பாடி கூட்டணிக்கு வந்து எல்லாரிடையும் தொங்கிட்டு இருக்காரு, ஆனால் எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வர்றதுக்கு எந்த கட்சிகளும் தயாராக இல்லை, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கெப்பாசிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி கண்டமேனிக்கு பேசிட்டு இருந்தாங்க. எங்களுடைய கூட்டணி பாருங்க அப்படியே பயங்கரமா இருக்குதுன்ட்டு. அந்த பயங்கரமான கூட்டணி பற்றியும் பேசுவோம். இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தேர்தல் கிட்ட வர வர ஒரு ஒரு கட்சிகளாக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் சேருவார்கள். சேர்ந்து அந்த கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியாக காட்சி அளிக்கும். அந்த நேரத்தில் திமுக கூடாரத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய பூகம்பம் வெடிக்கும் அப்படின்ட்டு நம்ம ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுதான் இப்போ நடந்திருக்குது. இப்போ அன்புமணி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கூட்டணி வந்துட்டாரு. ராமதாஸ் அவர்கள் எங்க போவார்? பெரியவர் எங்க போவார்? ஒருவேளை திமுக கிட்ட போய் சேர்ந்துட்டா இந்த பாமக கட்சிக்குள்ள இருக்கிற அந்த தொண்டர்களுக்குள்ள அந்த ஓட் ஸ்பிளிட்டுங்கிறது நடக்குமா? அவங்க ஓட்டுகள் வந்து பிரிஞ்சு அது மறுபடியும் திமுகவுக்கு பலம் சேர்க்கிற மாதிரி ஆயிருமா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா மக்கள் பயங்கரமான இப்போ ஆன்டி இன்கம்பன்சின்றது திமுக மேல ஹெவியா இருக்குது. எல்லா மக்களுமே எப்படியாவது இந்த ஆட்சிக்கு வீட்டுக்கு போனா போதும் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அப்போ அவ்வளோ பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, அவ்வளோ பெரிய மக்களுடைய எதிர்ப்பு மனநிலையை, திமுக மேல இருக்கிற அதிருப்தியை தன்னுடைய தோல் மேல் சுமக்கிறதுக்கு மிகவும் மிகவும் அரசியல் தெரிந்த முதிர்ந்த அரசியல் தலைவரான ஐயா ராமதாஸ் அவர்கள் விரும்புவாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா அவருக்கு ஒன்றும் தெரியாமலாம் கிடையாது, எல்லா இடத்துலையும் அவருக்கும் ஆளுங்க இருக்கிறாங்க, அவங்களும் சர்வேலாம் எடுக்கிறாங்க அப்படின்றது. அப்படின்னும் போது ஐயா ராமதாஸ் அவர்கள் அதை விரும்புவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி. இன்னொரு விஷயம், பாமக கட்சிக்குள்ள இருக்கிற சண்டை வந்து கட்சி சண்டை கிடையாது, அது குடும்ப சண்டை அப்படிங்கிறது தான் எல்லாருமே பேசிக்கிற ஒரு விஷயம். அப்பாவுக்கும் மகனுக்கும் இருக்கிற ஒரு சில தகராறுகள், ஒரு சில தனிப்பட்ட பிரச்சனைகள் தான் தவிர அது பாமகவுக்குள்ள ஒரு வெர்டிகல் ஸ்பிளிட்லாம் அதை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத எல்லாரும் சொல்றாங்க. இன்னொன்று, ஒரு சர்வே ஒன்று ரீசெண்டாக பார்த்தோம் ஒரு சேனல்ல. அதில் அவங்க குறிப்பாக வட தமிழகத்தில் இருக்கிற பட்டி தொட்டிகளில் அந்த ரொம்ப அந்த ரிமோட் வில்லேஜஸ் எல்லா இடத்துலையுமே போயிட்டு அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட அவங்க பேசியிருக்காங்க, சர்வே எடுத்திருக்காங்க. அப்போ அவங்க கேட்ட கேள்வி, பாமக ஆதரவாளர்கள் அப்படின்ட்டு சொல்லக்கூடியவர்கள்கிட்ட, இப்போ அன்புமணி அவர்கள் ஒரு பக்கம் இருக்காரு, ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு பக்கம் இருக்காரு, நீங்க உங்களுடைய ஆதரவு நீங்க யாருக்கு நீங்க கொடுப்பீங்க அப்படின்ட்டு அவங்க கேட்கும்போது மோஸ்ட் ஆஃப் the people, முக்கால்வாசி பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் மீது மிகுந்த மரியாதை இருக்குது, இந்த கட்சியை கட்டமைச்சு இந்த அளவுக்கு அவர் கொண்டு வந்தார், ஆனா அடுத்து இந்த கட்சியினுடைய எதிர்காலம் அப்படின்றது ஐயா ராமதாஸ் அவர்கள் தான் அறிவிச்சார். கட்சியினுடைய பாமகவுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் அப்படிங்கிறத ஐயா ராமதாஸ் அவர்கள் தான் அறிவிச்சார். இப்போ அவங்களுக்குள்ள ஏதாவது சங்கடங்கள் பிரச்சனைகள் இருக்கலாம், அந்த மனசுக்குள்ள இருக்கிற சங்கடத்தினால மாத்தி மாத்தி இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கலாம். ஆனா எதிர்காலம் அப்படின்ட்டு வரும்போது எங்களுக்கு ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் அப்படின்றது தான் பல பேருடைய கருத்தா இருக்குது. அப்போ ராமதாஸ் அவர்கள் ஒருவேளை ஒரு இதாக சொல்கிறோம், ஹைப்போதட்டிக்கலாக சொல்கிறோம். திமுக இருக்கிற கூட்டணிக்கு போனால் அது திமுகவுக்கு பெரிய அளவுக்கு பலன் அளிக்குமா அப்படின்னா பலன் அளிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு பதிலாக வேற ஒன்று பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே கூட்டணியில் விசிகா இருக்குது, தோழர் திருமாவளவன் அவர்கள் இருக்கார். அவர் இப்போ ராமதாஸ் அவர்கள் திமுகவோட கூட்டணிக்கு போனாலும் அந்த பாமகன்ற பிராண்டை வச்சு தான் திமுகன்ற கூட்டணிக்கு அவர் போறாரு. புதுசாக ஒரு கட்சி பேர் வச்சோ புதுசாக ஒன்று தொடங்கியோ அவர் போக போகிறதில்ல. ஏன்னா பாமகன்றது அவர் உருவாக்கிய கட்சி. அப்போ அந்த பிஎம்கே பிராண்டு தான் அங்கே போய் சேரப்போகுது. விசிகால ஏற்கனவே தோழர் திருமாவளவன் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு, எந்த காலத்திலையும் பாஜக இருக்கிற கூட்டணியிலையோ அல்லது பாமக இருக்கிற கூட்டணியிலையோ விசிகா ஒரு நாளும் இடம் பெறாது அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. அப்போ அவருக்கு கொஞ்சம் லைட்டா குளிர் காய்ச்சல் அடிக்கும். ஐயோ என்னடா இது, நம்ம கூடுதல் சீட்டு இப்போ கேட்க முடியாது, இப்போ அவங்களுக்கு ஒரு பக்கம் சீட்டு பிரித்து கொடுக்கணும். இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்தாருன்னா குறைஞ்சது ஒரு 20 சீட்டாவது அவர் கொடுத்து ஆகணும் இல்லையா? அப்போ ஏற்கனவே congress ஒரு பக்கம் கேட்டுருக்குது, எங்களுக்கு அதிகமாக சீட் வேணும், ப்ளஸ் கூட்டணி ஆட்சி வேணும், ஆட்சியில எங்களுக்கு பங்கு வேணும் அப்படிங்கிறதுல புடா புடியா பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தவெக தமிழக வெற்றி கழகத்துக்கும் காங்கிரஸுக்குமான பேச்சுவார்த்தையும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. அவங்க அந்த குழப்பத்தில் தான் இருக்கிறாங்க, இன்னும் அந்த முடிவு எடுக்கல. திமுகவோட தொடர்றதா இல்லை அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் தவ்வி தவெக பக்கம் போயிடலாமா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் தான் இருக்காங்க. தவெக பக்கம் போனால் நமக்கு மரியாதை கிடைக்கும், அதிக சீட்டுகள் கிடைக்கும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும். ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, திமுகல இருந்தால் எத்தனை சீட்டு ஜெயிக்கிறாங்களோ அதே அளவுக்கு தாவேக்கால இருந்தாலும் ஜெயிச்சுட்டு போறாங்க. ஸோ இப்படி congress முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை திமுகவிலேயே congress நீடிக்குது அப்படின்னா ஏற்கனவே சீட்டு பிரச்சனை இருக்குது, யார் யாருக்கு எவ்வளோ சீட்டு பிரித்து கொடுக்குறது அப்படிங்கிற பிரச்சனை திமுகவில் போயிட்டு இருக்குது. இதில் விசிகா ஒரு பக்கம் இந்த வாட்டி எங்களுக்கு டபுள் டிஜிட்டல் சீட்டு வேணும் அப்படின்னு அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒருவேளை திமுக கூட்டணிக்கு போகிறதா இருந்தால் திமுகவால் எப்படி எல்லாரையும் அகாமடேட் பண்ண முடியும், எல்லாருக்கும் அவங்க கேட்குற அளவுக்கு சீட்டு பிரித்து கொடுக்க முடியும்? ஏற்கனவே அங்கே வெட்டுக்குத்து லெவலுக்கு போயிட்டு இருக்குது காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற பிரச்சனை. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் பேசினது, அதுக்கப்புறம் அதுக்கு திமுக காரர் எம் அப்துல்லா ரியாக்ட் பண்ணது, மறுபடியும் மாணிக்கம் தாக்கூர் திமுகவை அட்டாக் பண்ணது, இந்த மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு பக்கம், அவருக்கு ஒரு பக்கம் திமுக எதிரான கருத்து சொல்லிட்டு இருக்கிறது, இப்படி அங்கே போயிட்டு இருக்குது. இப்போ இதுவும் போறதா இருந்தா திமுகவுக்கு பெருத்த தலைவலி தானே தவிர அதுல எந்த கூட்டணி வர்றதுனால பெரிய லாபமும் கிடையாது. ஏன்னா அன்புமணி அவர்கள் தலைமையிலான பாமகவை தான் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் ஆதரிக்கிறாங்க, பெரும்பாலானவர்கள் ஆதரிக்கிறாங்க. ஐயா ராமதாஸ் அவர்கள் மேல மரியாதை வச்சிருக்காங்க, ஆனா ஆதரவுன்றது அன்புமணி தான்ன்ற அளவுக்கு தான் இருக்குது. அப்போ திமுகவுக்கு இது மிக பெரும் தலைவலியாக தான் மாறிக்கிட்டு இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், அதிமுக தேர்தல் நெருக்கத்துல விஸ்வரூபம் எடுக்கும் அப்படிங்கிறது அதுக்கான ஆரம்ப புள்ளி தான் இப்போ அன்புமணி அவர்கள் வந்து அதிமுக கூட்டணியில் வந்து சேர்ந்திருக்கிறது. இதுல ரொம்ப நேரம் திமுக உருட்டிட்டு இருந்த ஒரு விஷயம் அல்லது நேரட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி கையில எந்த அதிகாரமும் கிடையாது, டெல்லி பாஜக தலைமை என்ன சொல்லுதோ அது கேட்டுட்டு தான் இவர் ஆடுவாரே தவிர எந்த முடிவெடுக்கும் அதிகாரமும் எடப்பாடி பழனிசாமி கையில இல்லை. அவர் போய் பாஜக கிட்ட அடிமையா போய் மாட்டிக்கிட்டாருன்ற மாதிரி திமுக உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனா போன தடவை பியூஷ் கோயல் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக இருக்கிற முக்கியமான தலைவர்களோட சந்திப்பு நடத்தும் போது எடப்பாடி பழனிசாமி தெளிவாக சொல்லியிருப்பதாக நமக்கு தகவல் வருது. என்ன அப்படின்னா, கூட்டணி குறித்து கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துறது, அவங்க கிட்ட சீட் ஷேரிங், எத்தனை சீட் ஷேர் பண்றது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்க வேணும்னா கூட்டணிக்குள்ள என்டிஏ கூட்டணிக்குள்ள வேணும்னா ஓபிஎஸ் அவர்கள்கிட்டையும் டிடிவி அவர்கள்கிட்டையும் வேணும்னா நீங்க பேசி நீங்க கூட்டணிகளை கொண்டு வாங்க. மற்றபடிக்கு மற்ற கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துறது, அதுக்கு முடிவெடுக்கிறது எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாப்ல. அதே தான் இப்பயும் கூட ஐயா அன்புமணி அவர்கள் சொல்லும்போது என்டிஏ கூட்டணின்னு கூட சொல்ல, அவர் என்டிஏ கூட்டணிக்குள் பாமக பங்கெடுக்கிறதுன்னு கூட சொல்ல, அதிமுகவுடன் கூட்டணியில் பாமக பங்கெடுக்கிறது அப்படின்னு தான் அன்புமணி அவர்கள் சொல்லியிருந்தார். அப்போ அங்க கூட்டணிக்கு தலைமை வகிக்கிறது, அங்க முடிவுகளை, முக்கியமான முடிவுகளை எடுப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் என்பதை மீண்டும் ஒரு முறை எடப்பாடி அவர்கள் நிரூபிச்சிருக்காரு. இந்த விஷயத்திலும் திமுக செட் பண்ண அந்த நேரட்டிவ் உடஞ்சு போச்சு. ஒருவேளை பாஜக உடனான என்டிஏ கூட்டணியில் நாங்கள் இடம்பெறுகிறோம் அப்படின்ட்டு அன்புமணி அவர்கள் சொல்லியிருந்தாருனா வேணா திமுக இத்தனை நாள் செட் பண்ண நேரட்டிவ் ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்திருக்கும். ஆனா நாங்க அதிமுகவோட கூட்டணியில் இருக்கிறோம், திமுகன்ற தீய சக்தியை ஒழிக்கிறதுக்காக நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். இதுதான் அன்புமணி அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட். அப்போ இவங்க சொன்ன இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, எடப்பாடி ஆளுமை இல்லாதவர், அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, எல்லாத்தையும் டெல்லி அதெல்லாம் உடஞ்சு போச்சு. இதுல ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஐயா அன்புமணி அவர்கள் ரெண்டு பேருமே சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, நாங்கள் விரும்பிய கூட்டணி. ஐயா அன்புமணி அவர்களும் சொன்னாரு, நாங்கள் விரும்பிய கட்சியோட தான் நாங்கள் கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ரெண்டு கட்சி தலைவர்களும் ரெண்டு கட்சி தொண்டர்களும் நீண்ட நாளாக விரும்பிய, நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்குது அப்படின்றது தான். இதுல பாமக IT wing நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா அவங்க இருக்கிறாங்களா இல்லையா ஒண்ணுமே தெரியல. அந்த ஸ்பிளிட் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வர்ற வரைக்கும் எல்லாருமே ஆக்டிவா இருந்தாங்க. டிஎம்கே வடிக்கிறது அல்லது அவங்க கட்சி சார்ந்த சில கருத்துக்கள்லாம் சோசியல் மீடியால பதிவிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளாவே அவங்க இருக்கிற இடமே தெரியல. பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குதாடா, அவங்களுக்கு ஒரு ஐடி விங்னு ஒன்று இருக்குதாடா, யாரா இருக்கிறாங்கன்னு பார்த்தா தேடி தேடி பார்த்தாலும் ஒருத்தரும் கிடைக்கல. இதுக்கு மேல பாமகவுடைய அரசியல் கொஞ்சம் தீவிரம் அடையும், அவருடைய ஐடி விங்கும் கொஞ்சம் இதுக்கு மேல குப்புன்னு அப்படி ஒரு உயிர் வந்த மாதிரி வந்து வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவ்வளவுதான், கூட்டணி செட் ஆயிடுச்சு. இதுக்கு மேல என்ன தொகுதி வேலை, ஐடி விங்கில் செய்ய வேண்டிய ப்ரொமோஷன்ஸோ இல்லை மற்ற வேலைகளோ பார்க்க வேண்டியது தான். அது இதுக்கு அடுத்து வந்து திருப்பியும் ஒரு ஸ்டாக்னண்ட்டாக நிற்கிறது அந்த மாதிரியான நிலை பாமகவுக்கு ஏற்படாது. இதுக்கு மேலே கொஞ்சம் ஆக்டிவாக ஆயிடுவாங்க அப்படின்ட்டு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் ஒரு கட்சி மதில் மேல் பூனை மாதிரி இங்கிட்டா அங்கிட்டா அப்படின்ட்டு தமிழ்நாட்டில் முக்கியமான கட்சிகளில் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுகிற தேமுதிக எந்த பக்கம் போகும்ன்றது தான். எனக்கு தெரிஞ்சு டிஎம்கேவால் தேமுதிகவுக்கு அகாமடேட் பண்ண முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே இத்தனை சீட்டு இத்தனை நம்பர்ஸ்லாம் நாங்கள் போட்டிக்கிடணும் அப்படின்ட்டு திமுக நினைச்சிட்டு இருக்கிற நம்பர்ஸே இப்போ இருக்கிற கூட்டணி கட்சிகள் கேட்குறாங்களே எங்களுக்கு இத்தனை தொகுதிகள் வேணும்ட்டு, அதையே திமுகவால் கொடுக்க முடியாத ஒரு நிலை தான் இருக்குது.
அப்படின்னும் போது இதுல எங்கிருந்து இன்னொரு கட்சியை வேற உள்ள வந்து சேர்த்து அங்கே இது பண்றது அதெல்லாம் சிக்கல்கள் நிறைய இருக்குது. இந்த ஆட்டோமேட்டிக்காகவே நேச்சுரலாகவே தேமுதிக இந்த பக்கம் தான் வரும், அதிமுக கூட்டணிக்குள்ளே தான் வரும். அப்படின்னும் போது அந்த பழைய என்டிஏ கூட்டணி அப்படிங்கிற ஒரு வலுவான ஒரு கூட்டணி, அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, இன்னும் ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி உள்ளிட்ட இன்னும் புதிய தமிழகம் கட்சி, இந்த மாதிரி நிறைய கட்சிகள் வந்து சேரும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான உருவெடுத்து ஒரு ராட்சத உருவம் எடுத்து அதிமுக இந்த பக்கம் திமுக எதிரில் அப்படி நிற்கும். இந்த பக்கம் இப்போதாங்க உருண்டுட்டு இருக்கிறாங்க காங்கிரஸ்காரங்களும் திமுக காரங்களும் மாற்றி மாற்றி குடுமிப்பிடி சண்டை, டேய் பார்க்குறியா அப்படின்ட்டு இவங்க ஒரு பக்கம், நாங்கள் எல்லாம் முன்னால் ஜெயிக்க முடியாது, எங்க தனியாக நின்று ஜெயிச்சு காட்டு பார்க்கலாம், உனக்கு என்ன அவ்வளோ திமுறா அப்படின்ட்டு காங்கிரஸ்காரங்க ஒரு பக்கம், அந்த பக்கம் திமுக, ஏய் உங்களுக்கு பிச்சை போடுறதே நாங்கள் தான், நாங்கள் இல்லைன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் காங்கிரஸ்னு ஒரு கட்சியே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சண்டை ஜோராக போயிட்டு இருக்குது. அப்போது அது எங்கே போய் முடிய போகுது, அதில் இவங்க எத்தனை சீட்டு கேட்க போகிறாங்க, அவங்க எத்தனை கொடுக்க போகிறாங்க, இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் திமுகவுக்கு உருவாகி இருக்குது. இப்படியாக திமுக கூட்டணி ஒரு பக்கம் பார்க்கறதுக்கே கண்ணுக்கு குளு குளுன்னு இருக்கிற மாதிரி அடிச்சு உருண்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவாக ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவர் பேசுகிற ஒவ்வொரு இடத்துலையுமே தெளிவாக பதிவு பண்ணிட்டு வர்றாரு, அண்ணா திமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சின்ற பேச்சுக்கு இடமே கிடையாது அப்படின்ட்டு வெளிப்படையாக அதிமுக தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ ஐயா ராமதாஸ், ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறதையும் அவரும் பதிவு பண்றாரு. அப்போ கூட்டணி ஆட்சி கேட்கறதோ அல்லது எங்களுக்கு அமைச்சரவையில் பங்கு, அதுல பங்கு, இதுல பங்குன்னு கேட்கறதோ அவங்க செய்யல. எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கும் அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கூட்டணிக்கே மற்ற கட்சிகள் வராங்க. ஆனால் திமுகல ஏற்கனவே இருக்கிற கூட்டணி தான், ஆனால் எங்களுக்கு பங்கு வேணும் பார்த்துக்க அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படியாக இத்தனை நாளாக யாரை ஒரு திறனற்ற தலைவர், ஒரு ஆளுமையற்ற தலைவர் அப்படின்ற மாதிரி ஒரு பிராண்டிங் பண்ணிட்டு இருந்தாங்களோ இந்த திமுக, அந்த தலைவர் தெளிவாக முடிவெடுத்து முதல்ல கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னாடியே தனிப்பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா தனக்கு கூட்டணி வர கட்சிகளுக்கு அவர் அகாமடேட் பண்றாரு. ஆனால் யாரை ஒரு மிகப்பெரிய தலைவர், இந்தியாவை வியந்து போட்டுகிற தலைவர்னு சொல்லிட்டு இருந்தாலோ அந்த தலைவர் மற்ற கூட்டணி கட்சிகளோட இப்போ குடுமி பிடி சண்டை போட்டுனுக்கிறார். அப்போ பார்க்கலாம், இன்னும் நாள் ஆக ஆக இன்னும் எந்தெந்த கட்சிகள் அதிமுகவோட கூட்டணியை வந்து வைக்க போகுது, அதிமுகவோட கேம்பெயின்ஸ் எந்த அளவுக்கு களை கட்ட போகுது, இது எல்லாத்தையுமே நம்ம பொறுத்திருந்து பார்க்க தான் போகிறோம். நன்றி.